என்னால சத்தியமாக முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா போட்ட பதிவு இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மயோசிட்டிஸ் அப்படிங்கிற நோயால் பாதிக்கப்பட்ட சமந்தா மேல் சிகிச்சைக்காக தென்கொரியா போயிட்டு இப்போ தான் நாடு திரும்பியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா மறுபடியும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக ஆரம்பிச்சிருக்காங்க. சமந்தா நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய சகுந்தலம் அப்படிங்கிற திரைப்படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த நிலையில் சமந்தா வந்து இப்போ ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. அந்த பதிவில் சகுந்தலம் படத்தில் எந்த ஒரு எமோஷ்னலாக இருந்தாலும், குறிப்பாக பேசுகிறதா இருந்தாலும், நடக்கிறதா இருந்தாலும், ஓடுறதா இருந்தாலும், அழுறதா இருந்தாலும் அதை அழகாக பண்ணணும். ஆனால் அது எனக்கு வந்து சுத்தமாக வரல. எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே என்னால் அப்படி இருக்க முடியல அப்படின்ற வருத்தத்தை தான் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய ப்ராக்டிஸ் எடுத்த பிறகு தான் என்னால் அழகாக நடிக்க முடிஞ்சது. இதை என்னோடய குட்டி செல்லத்துக்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபன்னியாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக சிகிச்சை முடித்து நாடு திரும்பும்போது ஏர்போர்ட்டில் அவங்க நடந்து வரக்கூடிய ஒரு வீடியோ வந்து செம்ம வைரலாச்சு. அந்த வீடியோவில் சமந்தா வந்து எந்தவித ரியாக்ஷன்ஸும் இல்லாமல் ரொம்பவே சைலண்ட்டாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் சமந்தாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலருமே அதிர்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் இப்போது சமந்தா வந்து மறுபடியும் சமூக வலைதளங்களில் இந்த ஒரு பதிவை போட்டது பலருக்கும் ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கு.